அறிவு நூல் கற்போம். நாலடியார். அலகுசால் கற்பின் அறிவு நூல் கல்லாது உலகுசால் ஓதுவ து எல்லாம் கலகல. கூம் துணை அல்லால் கொண்டு தடுமாற்றம் போம் துணை அறிவார் இல். கல்வி கரையில கற்பவர் நாள் சில எனச் சான்றோர் அருளியபடி அளவால் பெருகி உள்ளவை நூல்கள். இந்த நூல்களின் ஆழம் அகலம் பார்த்து நுண்ணிய கல்வியினை பெறுதல் மிக மிக அரிது. இன்றைய அறிவியலார் இதுபோன்று அகன்று பரந்துள்ள துறைகள் பற்றிய அறிவினை பெற வகைப்பாடு எனும் முறையினை கையாளுவர். இதனால் அத்துறையினை பற்றிய பொதுவான முழு அறிவினை பெற முடியும். இதேபோன்ற நூல்களை அவை காட்டும் செய்திகளை வைத்து பகுத்து அறிந்து சுற்று ஆன்ம விடுதலை பெற முயல வேண்டும் என சமண அறவோர்கள் வற்புறுத்தினர். இக்கருத்தினையே மேற்காட்டிய பாடலும் வலியுறுத்துகிறது. உலகில் உள்ள நூல்கள் பலவாக இருப்பினும் அவற்றை இருவகையாக பிரித்து காட்டுகிறது நாலடியார். இவை அறிவு நூல்கள், உலகு நூல்கள் எனும் இருபெரும் பிரிவுகளுள் அடங்குகின்றன. மனிதனின் சிந்தனையினை தூண்டி உயிர்க்கு உறுதிப்பொருள் எது என்பதை உணர்த்தி பேரின்ப பெருவாழ்விற்கான வழியினை காட்டுபவையே அறிவு நூல்களாகும். பொறிப்புலன்களுக்கு மட்டுமே உதவும் செய்திகளை தெரிவித்து ஆரவார பேச்சிற்கு மட்டும் உதவுபவை உலக நூல்களாகும். இவை பிறவி துன்பம் ஒழிக்க வகை செய்யாது, வழி காட்டாது. இதேபோன்று அருங்கலச் செப்பு எனும் அரிய நூலின் ஆசிரியரும் உயிருக்கு உதவி அரணாக இருப்பதே நூல் என்பார். மெய்ப்பொருள் காட்டி உயிர்கட்கு அரணாகி துக்கம் கெடுப்பது நூல். எனவே அறிவு நூல் துணையுடன் மெய்ப்பொருள் அறிந்து தடுமாற்றம் எனும் சம்சாரம் நீந்தி நீங்கி ஆன்ம உயர்வு எய்த முயல்வோமாக.